முன்னாடி நாம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கல, கம்பெனிகளோட போடப்பட்ட சட்டங்கள் எல்லாமே பார்த்துட்டோம். ஒரு 6 சட்டங்கள் பார்த்திருப்போம். எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை சட்டங்கள்? 6 சட்டங்கள் பார்த்திருப்போம். அதெல்லாம் எப்படியெல்லாம் நினைவு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் நீங்க ஈஸியா என்ன பண்ணலாம், நினைவில் வச்சுக்கலாம். ஸோ அடுத்து 1850 அரசாங்க சட்டம் அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ இது என்னுடைய அப்படின்னா, இந்த அரசாங்க சட்டம் எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னா, 1857ல ஒரு பெரும் புரட்சி ஒண்ணு வெடிக்குது. இந்த புரட்சியை பத்தி நம்ம தனியா படிப்போம், அதனாலதான் நான் இதுல சொல்லல, சரிங்களா? நம்ம அந்த வகுப்பு படிக்கும் போது கண்டிப்பா படிப்போம். இந்த பெரும் புரட்சியின் விளைவாக தான் இந்த சட்டங்கள் கொண்டு வராங்க, சரியா? இந்த சட்டத்துக்கு இது அரசாங்க சட்டம் அல்லது அரசு சட்டம் அல்லது விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? இதுல என்னெல்லாம் மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்தியாவின் தலைமை ஆளுநர் பதவி வைஸ்ராய் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்தியாவுடைய தலைமை ஆளுநர் பதவி வைஸ்ராய் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சாங்க. அதன்படி இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யார் அப்படின்னா கானிங் பிரபு அவர்கள். இந்தியாவோட முதல் வைஸ்ராய் யாரு? கானிங் பிரபு அவர்கள், சரியா? சரி, வேற என்ன மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸும் போர்ட் ஆஃப் கண்ட்ரோலும், சரியா, இயக்குனர் குழுவும் கட்டுப்பாட்டு வாரியமும் கலைக்கப்பட்டது. கட்டுப்பாட்டு வாரியம் என்னது? கலைச்சிட்டாங்க. அதற்கு பதிலாக 15 பேர் கொண்ட கவுன்சில் சபை உருவாக்கப்பட்டது. அதற்கு பதிலாக 15 பேர் கொண்ட கவுன்சில் சபை உருவாக்கப்பட்டது, சரிங்களா? சோ ஆனா இந்த கவுன்சில் சபையில ஒருத்தர் கூட இந்தியர் கிடையாது. ஒருத்தர் கூட என்னது? இந்தியர் கிடையாது. இந்தியாவிற்கான கவுன்சில் சபை உருவாக்கப்பட்டது. ஆனா அந்த இந்திய கவுன்சில் சபையில ஒருத்தர் கூட யாரும் இல்ல, இந்தியர்கள் இல்லை. இதனால பெரும் குழப்பங்கள் நீடித்தது. இதனாலதான் நம்ம அடுத்ததுல இருந்து என்ன சொல்றோம், கவுன்சில் சட்டங்கள் அப்படின்னு சொல்றோம். சோ அதனாலதான் அதுக்கு பேரு கவுன்சில் சட்டங்கள். அடுத்து வரக்கூடியது அடுத்து அப்படின்னு வேற என்ன மாற்றங்கள் அப்படின்னா, இந்தியாவுக்கான அரசு செயலர் ஒரு புதிய பதவி உருவாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில இந்தியாவின் முதல் அரசு செயலர் அப்படின்னா ஸ்டான்லி பிரபு. இந்தியாவின் முதல் அரசு செயலர் யாரு? ஸ்டான்லி பிரபு. ஒருவேளை இது உங்களுக்கு ஆப்ஷன் இல்லை அப்படின்னா சார்லஸ் உட்டன் அப்படின்னு கொடுப்பாங்க. சோ எது இருக்கு அப்படின்னு பாத்துக்கோங்க. ஸ்டான்லி பிரபு இந்தியாவோட முதல் அரசு செயலர், சரிங்களா? இந்த விக்டோரியா மகாராணியோட பேரறிக்கை அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சோ அந்த பேரறிக்கை என்ன சொல்ல வருது அப்படின்னு அப்படின்னா, இந்த பகுதியை வந்து கண்டிப்பா உங்களுக்கு கேட்பாங்க. இந்த பேரறிக்கை எப்போது வெளியிட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. எப்போ அப்படின்னா, சோ நாள் நவம்பர் 1 1858, சரியா? நவம்பர் 1 1958. வாசிப்பு யார் வாசித்தா அப்படின்னா கானிங் பிரபு தான் வாசிக்கிறாரு. சோ அந்த பேரறிக்கை கானிங் பிரபு, விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வாசித்தவர் யாரு? கானிங் பிரபு. இடம் எங்க அப்படின்னா அலகாபாத். இதனால இதுக்கு இன்னொரு பேரு அலகாபாத் தர்பார் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, சரியா? அலகாபாத் தர்பார், சரியா? இந்த விக்டோரியா மகாராணி பேரறிக்கைய மாக்னா கார்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்திய மக்களின் மகாசாசனம். இந்த கொஸ்டின் எப்படியே கேட்பாங்க, இந்திய மக்களின் மகாசாசனம் யாருடைய பேரறிக்கை அப்படின்னு கேட்பாங்க. விக்டோரியா மகாராணி பேரறிக்கை. அல்லது வேற என்ன சொல்றோம் அப்படின்னா உரிமை சாசனம்.
உரிமை சாசனம் அல்லது என்னது? அலகாபாத் தர்பார் அப்படின்னு சொல்றோம். சரியா? இந்த பேரறிக்கை தான் இந்தியாவின் பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டது. பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட முதல் சட்டம். அது ஏன் சார் பல்வேறு மொழிகள்ல அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கல, நாங்க மக்கள், அதாவது அரசு வந்து மக்களுக்கு என்ன சொல்றதுன்னா அவங்களுக்கு போய் முழுமையா சேரணும். அப்பதான் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, புரட்சி செய்ய மாட்டாங்க, போராட்டம் செய்ய மாட்டாங்க. சரியா? இந்த விக்டோரியா மகாராணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்காக தான் நாங்க இருக்கோம், உங்களுடைய வாழ்வும் வளமும் தான் எங்களுக்கு முக்கியமானது, உங்களை விட மிக சிறந்தது வேற ஒண்ணுமே, உங்களுடைய நன்மையை விட மிக சிறந்தது ஒண்ணுமே இல்லை, நீங்க எதுக்கு போராட்டம் பண்றீங்க, போராட்டம் பண்ணாதீங்க, தயவுசெய்து அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரியா? இந்த அறிக்கையில. சோ அதனால பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டது. சரியா? இந்த கொஸ்டினை கேட்கலாம், பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட முதல் சட்டம் எதுன்னு கேட்கலாம். அது என்னது? விக்டோரியா மகாராணி பேரறிக்கை அல்லது என்னது? 1858 அரசாங்க சட்டம். சரிங்களா? சரி. சோ இதுல முக்கியமாக இருக்கக்கூடிய பகுதி. சோ இதை நம்ம படிச்சுக்கிறது மிக முக்கிய. இதுல இருந்து ஒரு மார்க் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சரிங்களா? சோ வாங்க நம்ம அடுத்த பகுதி போவோம். அடுத்து நாம பார்க்கக்கூடியது 1861 கவுன்சில் சட்டம். சோ இந்த கவுன்சில் சட்டத்துல என்ன மாற்றங்கள் கொண்டு வராங்க அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 1858ல என்ன சொல்லியிருந்தோம்? சரியா? 15 பேர் கொண்ட கவுன்சில் சபை உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னோம்னா அதில் ஒருத்தர் கூட யாரும் இல்ல, இந்தியர்கள் கிடையாது அப்படின்னு சொன்னோம். சோ இப்போ இந்த கவுன்சில் சட்டப்படி 3 இந்தியர்களுக்கு இடம் கொடுக்குறாங்க. 3 இந்தியர்களுக்கு என்னது இடம் கொடுக்குறாங்க. யார் யார் அப்படின்னா பாட்டியாலா அரசர், பனாரஸ் அரசர், தினகர ராவ். இந்த 3 இந்தியர்களுக்கு இடம் அளிக்கப்படுகிறது. இதனால இந்த சட்டம் முதல் மைல்கல் என வர்ணனை செய்யப்படுகிறது. முதல் மைல்கல் என வர்ணனை செய்யப்படுகிறது. உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னா முதல் மைல்கல் என வர்ணனை செய்யப்படுகிற சட்டம் எதுன்னு ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது அடுத்து வேற என்ன அப்படின்னா பட்ஜெட் அறிமுகம் செய்யப்படுகிறது. பட்ஜெட் அறிமுகம் செய்யப்படுகிறது. சரிங்களா? அடுத்து வேற என்ன அப்படின்னு அப்படின்னா நிர்வாக குழுல உறுப்பினருடைய எண்ணிக்கை 4லிருந்து 5ஆக உயர்த்தப்படுகிறது. நிர்வாக குழுல உறுப்பினருடைய எண்ணிக்கை 4லிருந்து 5ஆக உயர்த்தப்படுகிறது. சரிங்களா? அடுத்து அப்படின்னா இது தொடர்பான சட்ட சார்ந்த பணிகள்ல இந்தியர்களும் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சட்டம் சார்ந்த பணிகள்ல, சட்டம் இயற்றும் பணிகள்ல யார் ஈடுபடலாம்? இந்தியர்களும் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்றாங்க. வேற என்ன அப்படின்னு அப்படின்னா 1851 கானிங் பிரபுவால் அறிமுகப்படுத்தப்பட்ட சரியா கேபினெட் முறை இந்த சட்டத்துல நடைமுறைப்படுத்துறாங்க. சரியா? 1859ல சோ கானிங் பிரபுவால் கொண்டு வரப்பட்ட கேபினெட் முறை இந்த சட்டத்தால என்ன பண்றாங்க? அறிமுகம் செய்யறாங்க. அடுத்து 1863 கானிங் பிரபுவின் இலாக்கா முறை. சோ இலாக்கா ஒதுக்கீடு செய்யறாங்க. ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு இலாக்கா அப்படின்னு என்ன பண்றாங்க? ஒதுக்கீடு செய்யப்படுது. இலாக்கா முறை, போர்ட்போலியோ சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இலாக்கா முறை. இது என்னது? கேபினெட் முறை. அடுத்து 1861 இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படுகிறது. அரசு பணிகள்ல இடஒதுக்கீடு முறை என்னது? பின்பற்றாங்க. சோ அடுத்து 1862ல கல்கத்தா, மும்பை, சென்னை ஆகிய இடங்கள்ல உயர் நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்படுகிறது. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இந்தியாவுல உயர் நீதிமன்றங்கள் எந்த இடங்கள்ல ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. கல்கத்தா, மும்பை, சென்னை. கல்கத்தா, மும்பை, சென்னை எந்த வருஷம்? 1862. எந்த சட்டத்தின்படி அப்படின்னு கேட்பாங்க. 1861 கவுன்சில் சட்டப்படி. சரிங்களா? அதன் அடிப்படையில கல்கத்தா ஜூலை 1 ஏற்படுத்துறாங்க. அடுத்து மும்பையில வந்து ஆகஸ்ட் 14 ஏற்படுத்துறாங்க. சென்னை வந்து ஜூன் 26 ஏற்படுத்துறாங்க. எந்த வருஷம் அப்படின்னா 1862 ஜூன் 26 சென்னை. அடுத்து கல்கத்தாவில ஜூலை 1, அடுத்து அப்படின்னு அப்படின்னாக்கல மும்பையில வந்து ஆகஸ்ட் 14. சரிங்களா? சோ இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னா இதுல எது சார் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அப்படின்னா இந்த முதல் மைல்கல் எத்தனை பேருக்கு இடம் கொடுத்தாங்க? 3 பேர். எந்த சட்டத்துல 3 இந்தியர்களுக்கு இடம் கிடைச்சது அப்படின்னு கேட்பாங்க. சோ கானிங் பிரபின் இலாக்க முறை எந்த வருஷம் அறிமுகம் செஞ்சதுன்னு கேட்பாங்க. சரியா? உயர் நீதிமன்றங்கள் எப்போது இந்தியாவில் நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. சரியா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அது ரொம்ப முக்கியம். சோ படிச்சுக்கோங்க. அடுத்து நாம பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1892 கவுன்சில் சட்டம். 1892 கவுன்சில் சட்டம். சோ இந்த சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்சியோட கோரிக்கையை ஏற்று இந்த சட்டத்தை ஏற்றுறாங்க. இந்த கவுன்சில் சட்டம் யாருடைய கோரிக்கை ஏற்றப்படுகிறது? ஐஎன்சி. ஏன்னா கடைசி எப்போ சட்டம் ஏற்றுறாங்க? 1861 கவுன்சில் சட்டம் ஏற்றப்படுகிறது. அதுக்கப்புறம் 31 வருஷங்கள் சட்டமே ஏற்றப்படாம இருந்தாங்க. அது தயவுசெய்து சட்டம் ஏற்றுங்க, ஏதாவது ஒரு சட்டம் போடுங்க அப்படின்னு ஐஎன்சி கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று கவுன்சில் சட்டம் கொண்டு வரப்படுகிறது. இதனால இது இந்திய தேசிய காங்கிரசின் முதல் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்த கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் வெற்றி எது அப்படின்னு கேட்பாங்க. சோ 1892 கவுன்சில் சட்டம். சரியா? சோ அப்போ யாரு இந்த டைம்ல தலைவரா இருந்தாங்க அப்படின்னா மிதவாதிகள். சோ மிதவாதிகளுடைய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இதனுடைய தலைவர் யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. சோ அவருடைய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இதுல எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். சரியா? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் வெற்றி அல்லது மிதவாதிகளுடைய முதல் வெற்றி, கோபாலகிருஷ்ண கோகலேயோட முதல் வெற்றி அப்படின்னு எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். கவனமா இருக்கணும். மிதவாதிகளுடைய கோரிக்கை என்னதான்? விண்ணப்பம் கொடுக்கறது தான். சரியா? விண்ணப்பம் கொடுத்தா ஆங்கிலேயர்கள் ரொம்ப நல்லவர்கள், அவர்கள் நாம சொல்றதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு நம்பினாங்க. அவங்களதான் நம்ம மிதவாதிகள்னு சொல்றோம். சோ ஐஎன்எம் படிக்கும் போது நம்ம இதை பத்தி நம்ம படிப்போம் டீஃபா. சரிங்களா? அடுத்து தேர்தல் என்ற வார்த்தை அறிமுகம் செய்யப்படுகிறது. தேர்தல் என்ற வார்த்தை அறிமுகம் செய்யப்படுகிறது. தேர்தல் கண்டிப்பா வைப்போம், நீங்க பயப்படாதீங்க. சரியா? தேர்தல் என்ற வார்த்தை என்னது? அறிமுகம் செய்யப்படுகிறது. வேற என்ன அப்படின்னா பட்ஜெட்டை நாம ஏற்கனவே பார்த்தோம், 1861 அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஆனா அதன் மீது விவாதம் நடத்தவோ எதுவோ சேர்க்க இந்தியர்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனா இதுல பொதுமக்கள் நலன் கருதி பட்ஜெட் மீது இந்தியர்களும் விவாதம் நடத்தலாம். பொதுமக்கள் நலன் கருதி பட்ஜெட் மீது யாரு விவாதம் நடத்தலாம்? இந்தியர்களும் விவாதம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்த கவுன்சில் சட்டத்துல. சரிங்களா? சோ இதுல இருக்கக்கூடிய முக்கியமானது அப்படின்னா ஐஎன்சியோட முதல் வெற்றி, தேர்தல் என்ற வார்த்தை அறிமுகம், பட்ஜெட் மீது யார் விவாதம் நடத்தலாம்? இந்தியர்களும் விவாதம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த சட்டத்துல அடுத்து பார்க்கக்கூடியது அப்படின்னா 1909 கவுன்சில் சட்டம்.
இதுல அப்படின்னா கவுன்சில் சட்டம் அல்லது மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றோம். 1909 கவுன்சில் சட்டம் என்னது? மிண்டோ மார்லி சீர்திருத்தம் சொல்றோம். இதுல மிண்டோ என்பவர் யார் அப்படின்னா வைசிராய், மார்லி என்பவர் அரசு செயலர். இது எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு அப்படின்னா மின்டோ சாக்லேட் ஞாபகம் வச்சுக்கோங்க. மின்டோ சாக்லேட் எப்பவுமே பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கணும், அதனால வைசிராய். சரியா? மார்லிய பார்லின்னு வச்சுக்கோங்க, பார்லியை அரைக்கணும், அதனால வைசிராய் அரசு செயலர், அரைக்கணும் அரசு செயலர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சோ மிண்டோ மார்லி. சரிங்களா? அடுத்து இந்த நிர்வாக ஆலோசனை குழுவில் இணைந்த முதல் சட்ட உறுப்பினர் யாரு? மெக்காலே பிரபு அப்படின்னு பார்த்தோம், ஆமாவா இல்லையா? சோ அதே போல நிர்வாக ஆலோசனை குழுவில் இணைந்த முதல் இந்திய சட்ட உறுப்பினர் so SP Sinha, Satyendra Prasad Sinha. So இவர் தான். சோ இந்த ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா உங்களுக்கு புரிதல் இருக்கணும். சரிங்களா? யாரு முதல் சட்ட உறுப்பினர் கேட்டா யாரு எழுதணும்? மெக்காலே பிரபு. முதல் இந்திய சட்ட உறுப்பினர் இந்தியர் அப்படின்னு கேட்டாங்களே யாரு? SP Sinha. So ரொம்ப ரொம்ப முக்கியமானது. போட்டித் தேர்வுகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த ஒரு வார்த்தைக்கு தான் நம்ம என்ன செய்வோம், தவறு செஞ்சிருவோம். ஸோ ஒரு மார்க்குனாலதான் என்ன பண்ணுவோம், ஒரு கொஸ்டினாலதான் நம்ம வேலையை விட்டு வெளியே போயிடுவோம். ஸோ நல்லா கவனமா படிச்சுக்கோங்க. அடுத்து மறைமுக தேர்தல் அறிமுகம் செய்யப்படுகிறது. அது என்ன சார் மறைமுக தேர்தல் அப்படின்னா கற்றவர்களுக்கு மட்டுமே வாக்குரிமை அளிக்கப்படுகிறது. சரியா? வரி செலுத்தியோர், சரியா, கற்றவர்கள், இவர்களுக்கு மட்டுமே வாக்கு அளிக்கப்படுகிறது. மற்றவங்களுக்கெல்லாம் வாக்குகள் என்னது மறுக்கப்படுகிறது. சரியா? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அறிமுகம் செய்யப்படுகிறது. யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா முஸ்லிம்களுக்கு. முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்பட்டது. சரிங்களா? சோ அவங்களுக்கு இடஒதுக்கீடு தான் கொடுக்குறாங்க. இதனால வகுப்பு வாரி முறையை அறிமுகம் செய்யறாங்க. இந்த இந்த பகுதியில எந்த கொஸ்டினை திரும்ப திரும்ப கேட்பாங்க அப்படின்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தை யாரு அப்படின்னு கேட்பாங்க. மிண்டோ பிரபு. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தை யாரு? மிண்டோ பிரபு. சோ இவர் தான் என்ன செய்யறாரு, இந்த முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாரு. இதனால வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தையாக யாரு? மிண்டோ பிரபு கருதப்படுகிறார். போட்டித் தேர்வுகள் அதிகப்படியா கேட்கக்கூடிய கொஸ்டின்ல இதுவும் ஒண்ணு. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தை யார் அப்படின்னு கேட்பாங்க. யாரு? மிண்டோ பிரபு. சரிங்களா? சோ இந்த பகுதியில ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம். என்னது? முதல் சட்ட உறுப்பினர் கேட்டா யாரு அவரு? டிபி மெக்காலே பிரபு. முதல் இந்திய சட்ட உறுப்பினர் அப்படின்னு கேட்டா யாரு? SP Sinha. சரிங்களா? சோ இந்த பகுதி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். சரி வாங்க அடுத்த பகுதி போகலாம். அடுத்து நாம பார்க்கக்கூடியது அப்படின்னா 1919 அரசு சட்டம். சரிங்களா? இந்த அரசு சட்டம் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றோம். அரசு சட்டம் அல்லது என்னது? மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றோம். இதுல மாண்டேகு என்பவர் யார் அப்படின்னா அரசு செயலர். அரசு செயலர். இவர் வந்து வைசிராய், வைசி ராய் அவர்கள். சரிங்களா? சரி. சோ வேற என்ன அதுல முக்கியம் அப்படின்னா இதை எப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா 19 19 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 19 19. சரிங்களா? இப்ப 19 19 ரெண்டு இருக்கா? இதுல வர்றது எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும். பாருங்க. மாகாணங்களில் இரட்டையாட்சி முறை அறிமுகம். மாகாணங்களில் இரட்டையாட்சி முறை அறிமுகம் ரெண்டுல வருதா? அது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மறைமுக தேர்தல் நம்ம ஏற்கனவே 1909 பார்த்தோம். தேர்தல் வந்து 1992 அப்படின்னு பார்த்தோம். இப்போ அப்படின்னா 1919 நேரடி தேர்தல் அறிமுகம். நேரடி தேர்தல் அறிமுகம். இதனால தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தப்படுகிறது. தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது. இந்தியாவின் முதல் தேர்தல் அப்படின்னா 1920 நடைபெறுகிறது. இந்தியாவோட முதல் பொது தேர்தல் எப்ப நடத்துறோம்? 1920ல. அதுக்கப்புறம் 1923ல, அது 1926ல. 3 வருஷங்களுக்கு ஒரு முறை அப்படியே தேர்தல் நடத்திட்டே போவோம். சரிங்களா? சோ இது இப்பதான் நீதி கட்சி இந்திய தமிழ்நாட்டுல ஆட்சி அமைப்பாங்க. சரிங்களா? சோ அடுத்து வேற என்ன அப்படின்னா இந்தியர்களுக்கான தூதர் வந்து நியமிக்கப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கான தூதரா ஸ்டீவன்சன் மேயர் என்பவர் சோ லண்டன்ல ஏற்படுத்தப்படுகிறது. அது இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர்னா மெர்வான்சி தலால் என்பவர். சோ இவங்க பாரு, இதுலயும் 2 இருக்கு, இதுலயும் 2 இருக்கு. சரிங்களா? அடுத்து சோ நேரடி தேர்தலையும் 2ன்னு வருது 1920. அடுத்து நிர்வாகம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஏற்கனவே நாம நிர்வாகம் மற்றும் நீதித்துறையை 1853 சட்டத்துல பிரிச்சிருப்போம். சரியா? இப்ப நிர்வாகத்தை ரெண்டா பிரிக்கிறோம். அங்க நிர்வாகம் மற்றும் நீதித்துறையை பிரிச்சோம். ஆனா இங்க எப்படி பிரிக்கிறோம்? நிர்வாகத்தை ரெண்டா பிரிக்கிறோம். ஒண்ணு அப்படின்னா ஒதுக்கப்பட்ட துறைகள், இன்னொன்னு என்னது? மாற்றப்பட்ட துறைகள். ஒதுக்கப்பட்ட துறைகள், மாற்றப்பட்ட துறைகள். இந்த ஒதுக்கப்பட்ட துறைகள் யார் கீழே இருந்துச்சு அப்படின்னா ஆளுநர் பிளஸ் நிர்வாகிகள், அவருடைய நிர்வாக உறுப்பினர்கள் கீழே இருந்தது. அடுத்து மாற்றப்பட்ட துறைகள் அப்படின்னா ஆளுநர் பிளஸ் அமைச்சர்கள். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். இதுல என்னது 2 வருதா? சரிங்களா? இந்த அதாவது சேமிப்பு தரக்கூடியது, செலவினங்கள் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் இவங்க வச்சுட்டுவாங்க. செலவு செய்யக்கூடிய பகுதிகள் எல்லாம் இவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. சோ அதுதான் இதுல 2 மாற்றங்கள். அடுத்து வேற அப்படின்னா இந்தியாவுடைய பொது பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கப்படுகிறது. 1927 பொது பணியாளர் தேர்வாணையம் என்னது உருவாக்கப்படுகிறது. சரிங்களா? சோ அது அடுத்து மத்திய பட்ஜெட்டிலிருந்து மாகாண பட்ஜெட் என்னது பிரிக்கப்படுகிறது. மத்திய பட்ஜெட்ல இருந்து மாகாண பட்ஜெட் இதுவும் என்னது 2. அடுத்து ஏற்கனவே முஸ்லீம்களுக்கு 1909 இடஒதுக்கீடு கொடுத்தாங்க இல்லையா? சோ இதுல வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா முஸ்லீமை தவிர மற்றவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சரிங்களா, மற்ற மதத்தினர்கள் என்ன பண்றாங்க? சோ ஆங்கிலேயர்கள் அனைவருக்கும் முஸ்லீம்களை தவிர மற்ற அனைவருக்கும் என்னது இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படுகிறது. சரிங்களா? சோ இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னா மாகாணங்கள்ல இரட்டையாட்சி முறையை மீண்டும் எப்போது கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1919. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம் என்ன அப்படின்னா 1772 ராபர்ட் கிளைவால் இரட்டையாட்சி முறை கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். அது 1781 ஒழுங்குமுறை திருத்த சட்டத்தின்படி அது நீக்கப்பட்டதுன்னு மறுபடியும் இரட்டையாட்சி முறையை கொண்டு வந்துட்டாங்க. மறுபடியும் இந்த இரட்டையாட்சி முறையை 1935 அரசு சட்டத்தின்படி நீக்குவாங்க. ஸோ அதையும் நம்ம பின்னாடி பார்ப்போம். சரிங்களா? ஸோ எல்லாமே என்னதான் 2 2. ஸோ 19 வயசுல ஒருத்தன் என்ன சொல்லுவான்? டேய் நேரடியா சண்டைக்கு வா, நேரடியா வா வா அப்படின்னு இழுப்பான். ஸோ அதனால நேரடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தேர்தல் ஆணையம், ஸோ எந்த வருஷம் அப்படின்னாக்கல தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டு முதல் பொது தேர்தல் 1920ல. சரிங்களா? இந்தியாவின் முதல் பொது தேர்தல் எப்போ? 1920ல. சரியா? ஸோ அடுத்து அப்படின்னா பொது பணியாளர் தேர்வாணையம் 1924. நிர்வாகம் ரெண்டா பிரிக்கிறோம். நிர்வாகம் எங்க பிரிச்சோம்? நிர்வாகம் மற்றும் நீதித்துறையை 1853ல. சரிங்களா? சோ இந்த பகுதி உங்களுக்கு ஒரு மார்க்கை பெற்று தரும். சரிங்களா?
அடுத்து 19 வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? அடுத்து இந்த 1919 அரசு சட்டத்தை ஆராய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்படுகிறது. 1919 சட்டம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை ஆராய்வதற்காக ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு தான் என்ன அப்படின்னா சைமன் தூதுக்குழு. அந்த குழு தான் என்னது? சைமன் தூதுக்குழு. ஆக்சுவலா அந்த குழு எப்போ அமைச்சிருக்கணும் அப்படின்னா 10 வருடங்களுக்கு ஒரு முறை தான் அமைச்சிருக்கணும். அதன்படி 1929 தான் இந்தியாவுக்கு வந்திருக்கணும். ஆனா அவங்க 1927 என்ன பண்ணாங்க? அமைச்சிட்டாங்க. சரிங்களா? இந்த சைமன் தூதுக்குழு எங்க வராங்க அப்படின்னா பிப்ரவரி 3 1928 பம்பாய்க்கு வராங்க. இந்தியாவில் பம்பாய் என்ற இடத்துல என்ன பண்றாங்க? வராங்க. ஸோ அப்படி வரும்போது இதுல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா 7 பேர் இருக்காங்க. இந்த குழுவில் என்னது 7 பேர் இருக்காங்க. அதில் ஒருவர் கூட என்னது இந்தியர் கிடையாது. அதில் ஒருவர் கூட என்னது இந்தியர் கிடையாது. சரிங்களா? இதனால இந்தியாவில் மிகப்பெரிய எதிர்ப்பலை இந்த சைமன் தூதருக்கு எதிராக கிளம்புகிறது. இதனால go back Simon, go back Simon போராட்டம் எல்லாம் நடத்துறாங்க. சரிங்களா? ஸோ அதையும் மீறி என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த இவர்கள் பல பரிந்துரைகளை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னாக்கல சிந்து தனி மாகாணமாக கொண்டு வரணும், சரிங்களா, அவங்களுக்கான செயல்பாடுகள் தனித்தனியாக கொடுக்கணும், இது எல்லாமே அங்கீகரிக்கணும் அப்படின்னு என்ன பண்றாங்க, இந்தியர்களுக்கான அங்கீகாரம் வழங்கப்படணும் அப்படின்னு பரிந்துரைகளை கொடுத்துட்டு போறாங்க. சரிங்களா? அப்படி அந்த பரிந்துரைகளை எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா 1930. சரியா? சைமன் தூதுக்குழு அறிக்கை எப்போது வெளியிட அப்படின்னா, சரியா, 1930. இவங்க அறிக்கை எப்போ இது பண்றாங்க அப்படின்னா, சரியா, 1930. இதனை தொடர்ந்து அப்படின்னா 1928 நேரு அறிக்கை வெளியிடப்படுகிறது. சரியா? நேரு அறிக்கை வெளியிடப்படுகிறது. இது எப்போ அப்படின்னா 1928 ஆகஸ்ட் 10. 1928 ஆகஸ்ட் 10. இதுல மொத்தம் 8 உறுப்பினர்கள் இருக்காங்க. 1928 8, அதே போல 27 7 அப்படின்னு ஈஸியாக என்ன பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து இந்த நேரு அறிக்கை வெளியிடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு அப்படின்னா, இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு எழுதும் ஆற்றல் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர் தான் யார் அப்படின்னா லார்ட் பிரெகன்வுட். லார்ட் பிரெகன்வுட். இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு எழுதும் ஆற்றல் இல்லை என்று சொன்னவர் யாரு? லார்ட் பிரெகன்வுட். சரிங்களா? அவர் தான் சொல்றாரு. இவருடைய அந்த சவாலை ஏற்றுதான் வந்து நேரு வந்து ஒரு அறிக்கை வெளியேறாரு. அதான் நேரு அறிக்கை. சரியா? இந்தியர்களுக்கு அப்படிப்பட்ட திறன் இருக்கு அப்படின்னு நிரூபிக்கிறாரு. சரியா? சோ இந்த இதுல அவங்க முக்கியமான என்னெல்லாம் கேட்டாங்க அப்படின்னு அப்படின்னா நிறைய கேட்டிருப்பாங்க. அதுல முக்கியமான அப்படின்னா டொமினியன் அந்தஸ்து வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. டொமினியன் அந்தஸ்து. டொமினியன் அந்தஸ்து அப்படின்னா என்னது? எங்களை நாங்களே ஆள்வதற்கான அதிகாரம் எங்களிடமே வழங்கப்படணும் அப்படின்னு சொல்றதுதான். சரியா? அதான் என்னது? டொமினியன் அந்தஸ்து. ஸோ அந்த கொஸ்டின் கேட்பாங்க, நேரு அறிக்கையின் முக்கிய பங்களிப்பு அப்படின்னு என்னன்னு கேட்பாங்க. அது என்னது? டொமினியன் அந்தஸ்து. நேருவோட முக்கிய பங்களிப்பு என்னது? டொமினியன் அந்தஸ்து. சரியா? அடுத்து சிந்து தனி மாகாணமாக உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
அடுத்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்தியாவிலே இருக்கணும். நாங்க ஒரு வழக்குக்காக வாதாடுறோம் அப்படின்னா அவ்வளவு செலவு செஞ்சு இங்கிலாந்தெல்லாம் எங்களால இருந்து போக முடியாது. மேல்முறையீட்டு நீதிமன்றம் எங்க இருக்கணும்? இந்தியாவுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படணும். சரியா? மக்களோட அடிப்படை உரிமைகள் என்னது? பாதுகாக்கப்படணும் அப்படின்னு யார் வலியுறுத்துறாங்க அப்படின்னா அந்த நேரு அறிக்கையை வலியுறுத்துறாங்க. சரியா? ஸோ இந்த நேரு அறிக்கை இவங்களுடைய டொமினியன் அந்தஸ்து வந்து மறுக்கப்படுகிறது. டொமினியன் அந்தஸ்து என்னது? மறுக்கப்படுகிறது. இதனால சரிங்களா 1929, சரியா, 1928 சரியா, இங்க இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த நேரு அறிக்கை கொடுக்குறாங்க இல்லையா, இதனை தொடர்ந்து அவங்க அப்படின்னு அப்படின்னா 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில், லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் ராவி நதிக்கரையில் டிசம்பர் 31 அன்று, டிசம்பர் 31 அன்று பூரண சுயராஜ்யம் கோரப்படுகிறது. பூரண சுயராஜ்யம் கோரப்படுகிறது. இது நமக்கு TNPSC கொஸ்டினுங்க, மறந்துடாதீங்க. பூரண சுயராஜ்யம் எப்போது கோரப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. பூரண சுயராஜ்யம் எப்போது கோரப்பட்டது? 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு, ராவி நதிக்கரையில சரியா மூவண்ண கொடியை ஏற்றி என்ன பண்றாங்க? பூரண சுயராஜ்யம் கோர்றாங்க. சரிங்களா? இதனை தொடர்ந்து சரிங்களா அது 1930 ஜனவரி 26 அன்று, 1930 ஜனவரி 26 அன்று பூரண சுயராஜ்ய நாள் கொண்டாடப்படுகிறது. பூரண சுயராஜ்ய நாள் என்னது கொண்டாடுறோம். இந்த நாளை தான் நினைவு கூறும் வகையில நம்ம ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு நாளாக கொண்டாடுறோம். இதை தான் நம்ம நினைவு கூறும் வகையில் என்ன கொண்டாடுறோம்? குடியரசு நாளாக என்ன பண்றோம்? கொண்டாடிட்டு வரோம். சரிங்களா? எப்ப இருந்து? 1950ல இருந்து. இதுல இருந்து 20 வருஷம் கழிச்சு இதை நினைவு கூறும் வகையில தான் கொண்டாடுறோம். சரிங்களா? இப்ப கொஸ்டின் என்ன கேட்பாங்க அப்படின்னா பூரண சுயராஜ் நாள் கோரப்பட்டது எப்போ? 1929. எப்போது கொண்டாடப்பட்டது? 1930. சரியா? இது எதன் பிரதிபலிப்பு அப்படின்னா நேரு அறிக்கையோட பிரதிபலிப்பு. டொமினியன் அந்தஸ்து மறுக்கப்படுகிறது, அதனாலதான் என்னது பூரண சுயராஜ்யம் கோரப்பட்டது, அதுதான் என்னது கொண்டாடப்பட்டது. சரிங்களா? இது நம்ம கொடுத்துருக்கிற லிஸ்ட்ல இருக்காது, ஏன்னா நான் இடைப்பட்ட காலத்துல இது இருக்கிறதுனால கூடுதலாக சேர்த்து படிச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் INM படிக்கும்போது நம்ம சேர்த்தும் இன்னும் டெப்த்தாக கூட படிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கண்டினியூட்டிக்காக நான் அதை கொடுக்குறேன். சரிங்களா? 1930 முதல் வட்டமேசை மாநாடு நடக்கிறது. 1930 முதல் வட்டமேசை மாநாடு நடக்கிறது. சரியா? இதுல யாருமே கலந்துக்கல. சரிங்களா? ஸோ அம்பேத்கரை தவிர வேற யாரும் என்னது கலந்துக்கல, INC சார்பில் வேற என்னது கலந்துக்கல. இதனால சரிங்களா அடுத்த வட்டமேசை மாநாடுல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்திக்கும் இர்வினுக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுகிறது. அதனால காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? எந்த வருஷம்? 1931 காந்தி இர்வின் ஒப்பந்தம். இதுக்கான கதைகள் எல்லாம் நிறைய இருக்கு, நம்ம தனியாக அது படிக்கும்போது படிக்கலாம். சரிங்களா? காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த வருஷம்? 1931. இந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது அப்படின்னு கேட்பாங்க. 1931. சரிங்களா? அடுத்து இதே ஆண்டு இரண்டாம் வட்டமேசை மாநாடு நடக்கிறது. இப்போதான் இந்த இரண்டாம் வட்டமேசை மாநாடுகளை காந்தி வந்து கலந்துக்கிறாரு. சரிங்களா?
ஐஎன்சி சார்பில் கலந்து கொண்ட ஒரு உறுப்பினர் அப்படின்னா யார்? அது காந்தி. சரியா? இப்ப கொஸ்டின் என்ன கேட்பாங்க? சரியா? இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னா யாரு? காந்தி. இல்லது இந்திய தேசிய காங்கிரசின் சார்பில் இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அது என்னது? காந்தி. சரிங்களா? சரி, அடுத்து வேற என்ன அப்படின்னா 1932, சரியா, மூன்றாம் வட்டமேசை மாநாடு நடக்கிறது. மூன்றாம் வட்டமேசை மாநாடு நடக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த மூன்றாம் வட்டமேசை மாநாடு, சரிங்களா, அதே ஆண்டு இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா பூனா ஒப்பந்தம் நடக்கிறது. பூனா ஒப்பந்தம் இது யார் யாருக்கு இடையில் அப்படின்னா காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே, காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே நடக்கிறது. காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே என்னது? பூனா ஒப்பந்தம் நடக்கிறது. இப்போ என்ன கொஸ்டின் கேட்பாங்க? பூனா ஒப்பந்தம் எந்த வருஷம் கேட்பாங்க. 1932. பூனா ஒப்பந்தம் யாருக்கு யாருக்கு இடையே நடந்தது? காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே. சரியா? ஸோ இதுக்கான கதைகள் எல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து இந்த மூன்று வட்டமேசை மாநாடுகளில் நடத்தப்பட்ட விவாதங்கள் கோரிக்கைகள், நடத்தப்பட்ட விவாதங்கள் கோரிக்கைகள் 1933 வெள்ளை அறிக்கையாக வெளியிடப்படுகிறது. வெள்ளை அறிக்கையாக என்னது? வெளியிடப்படுகிறது. சரியா? ஸோ இந்த வெள்ளை அறிக்கையும் 1930 வெளியிட்ட சைமன் தூதுக்குழு அறிக்கையும், சைமன் தூதுக்குழு அறிக்கையும் இது ரெண்டும் சேர்ந்து 1935 அரசு சட்டமாக வெளிவருகிறது. 1935 அரசு சட்டமாக வெளிவருகிறது. ஸோ இதான் 1935 அரசு சட்டம் உருவாவதற்கான முக்கிய காரணங்கள். சரிங்களா? ஸோ இது வேற என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா இந்த மூன்று வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சரியா? மூன்று வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அவங்க யார் அப்படின்னா அது அம்பேத்கர். சரிங்களா? அம்பேத்கர் இல்லை அம்பேத்கர் எப்படி வேணா எழுதுங்க, அது உங்களோட விருப்பம் தான். அம்பேத்கர். சரிங்களா? அடுத்து அப்படின்னு அப்படின்னாக்கல, சரிங்களா, ரெட்டைமலை சீனிவாசன். ரெட்டைமலை சீனிவாசன் அப்படின்னு நான் பள்ளி புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து தேஜ் பகதூர் சாப்ரு. தேஜ் பகதூர் சாப்ரு, சாப்ரு, தேஜ் பகதூர் சாப்ரு அவர்கள். சரிங்களா? ஸோ இவங்க தான் என்னது கலந்துக்கிட்டாங்க. இப்போ கொஸ்டின் எப்படி இருக்கும்? இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிட்டது யாரு? காந்தி. சரியா? மூன்று வட்டமேசை மாநாட்டில் கலந்தவர் யாரு? அம்பேத்கர், ரெட்டைமலை சீனிவாசன், தேஜ் பகதூர் சாப்ரு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ? 1931. பூனா ஒப்பந்தம் எப்போ? 1932. சரிங்களா? பூனா ஒப்பந்தம் யாருக்கு யாருக்கும் இடையே நடைபெற்றது? காந்தி, அம்பேத்கர். சரிங்களா? ஸோ இதான் கொஸ்டினா இருக்கும். சரியா? இதை தொடர்ந்து அடுத்து போலாம் வாங்க. அடுத்து 1935 அரசு சட்டம். சரிங்களா? இந்த 1935 அரசு சட்டம் எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். என்னது இது? சரிங்களா?
1930ல சைமன் தூதுக்குழு அறிக்கையும் 1933ல கொண்டு வந்த வெள்ளை அறிக்கையும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்துதான் என்ன உருவாச்சு? 1935 அரசு சட்டம் உருவாச்சு. சரிங்களா? ஸோ இது வருவதற்கான காரணங்கள் அதுதான். சரிங்களா? அது என்ன அப்படின்னு நான் முன்னாடியே பார்த்தோம். சரிங்களா? இந்த 1935 அரசு சட்டத்தில் என்னென்னலாம் மாற்றங்கள் அப்படின்னா இதுல தான் நிறைய சட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? மாகாணங்களில் இரட்டையாட்சி முறை ஒழிக்கப்பட்டது. மாகாணங்களில் இரட்டையாட்சி முறை என்னது? ஒழிக்கப்பட்டது. மத்தியில் இரட்டையாட்சி முறை கொண்டு வரப்பட்டது. அதான் கூட்டாட்சி முறை சொல்றோம்ல, மத்தியில என்னது கொண்டு வந்தாங்க. சரியா? மாகாணங்கள்ல ஒழிச்சிட்டாங்க, மத்தியில என்ன பண்ணாங்க? கொண்டு வந்துட்டாங்க. சரியா? இந்த சட்டப்படி 1935 ஏப்ரல் 1 அன்று RBI துவக்கப்பட்டது. இந்திய ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் நமக்கு இப்போ TNPSC கொஸ்டின்ல ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருப்பாங்க. சரியா? RBI எப்போது துவக்கப்பட்டது, எந்த சட்டப்படி துவக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. 1935 ஏப்ரல் 1 RBI என்னது துவக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து 1935 அரசு சட்டப்படி, சரிங்களா, 1937 பொது தேர்தல் நடந்தது. 1937 பொது தேர்தல் நடந்தது. இந்த பொது தேர்தலில் 10% மக்களுக்கு மட்டுமே வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டது. 10% மக்களுக்கு மட்டுமே என்னது? வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டது. சரியா? ஸோ அப்படி இந்த தேர்தல் எத்தனை மாகாணங்கள்ல நடைபெற்றது அப்படின்னா 11 மாகாணங்கள் நடைபெற்றது. சரியா? அப்போ எத்தனை மாகாணமா இருந்தது? 11 மாகாணங்கள் நடைபெற்றது. அதில் 6 மாகாணங்கள் ஈரவையா இருந்தது. எத்தனை மாகாணங்கள்? 6 மாகாணங்கள் ஈரவையா இருந்தது. அது என்ன அப்படின்னாக்கல, இதை நம்ம ஷார்ட்கட்டுக்காக ABC KMC அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ABC KMC. KMC அப்படின்னா நாம் ஏற்கனவே நடத்தியிருக்கோம். சரிங்களா? ABC அப்படின்னா அசாம், பீகார், சரியா, ஐக்கிய மாகாணம், கல்கத்தா, மும்பை, சென்னை. இது ஏற்கனவே படிச்சிருப்போம். கல்கத்தா, மும்பை, சென்னை. அப்போ என்னது? அசாம், பி ஃபார் பீகார், சி நகல சென்ட்ரல், அதுதான் ஐக்கியம் அப்படின்னு சொன்னோம், ஐக்கிய மாகாணம். இப்போ ஐக்கிய மாகாணம்ன்றது நம்ம இப்போ என்ன பேர்ல சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்றோம். சரியா? அப்போதைய ஐக்கிய மாகாணத்தை நம்ம இப்போ என்ன சொல்றோம் பேர்ல? உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்து கூட்டாட்சி நீதிமன்றம் உருவாக்கப்பட்டது. ஃபெடரேஷன் கோர்ட் உருவாக்குனாங்க. சரியா? கூட்டாட்சி நீதிமன்றம் என்னது கொண்டு வந்தாங்க. இதில் நீதிபதிகள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா ஒரு தலைமை நீதிபதி, 6 இணை நீதிபதிகள். ஏற்கனவே இந்தியாவில் உச்ச நீதிமன்றம் எப்போ அமைச்சாங்க? 1774. சரிங்களா? இதுல எத்தனை பேர் இருந்தாங்க? 1 + 3. எங்க அமைச்சாங்க? கல்கத்தாவில் அப்படின்னு படிச்சோமா? சரிங்களா? அதே போல இந்த 35 சட்டப்படி 1 + 6 மாத்துறாங்க. சரியா? சரி, வேற என்ன அப்படின்னாக்கல பட்டியல் அறிமுகப்படுத்தினாங்க. பட்டியல் அறிமுகம், பட்டியல் அறிமுகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். TNPSC யில் ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருப்பாங்க. சரியா? பட்டியல் எங்கிருந்து பெறப்பட்டது? சரியா? பட்டியல் எங்கிருந்து பெறப்பட்டது? சரியா? அதான் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், இதெல்லாம் பட்டியல் எங்க பெறப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. எந்த சட்டம்? 1935 அரசு சட்டம். இதெல்லாம் பத்தி நம்ம பட்டியல் பத்தி தனியா படிப்போம். சரியா? அடுத்து இப்போ 1935 இருக்கக்கூடிய 3ல் 2 பங்கு சரியா? சட்ட விதிகள் தான் நம்ம போய் அரசியலமைப்புல வச்சிருக்கோம். அப்போ 3ல் 2 பங்கு எங்க இருந்தா எடுக்கப்பட்டது? இதுல இருந்தா எடுத்தோம். அப்போ இதுல படிக்கிறதுக்கு என்னது நிறைய இருக்கு. அதை பத்தி தான் நம்ம அடுத்தடுத்து தொடர்ச்சியா படிக்க போறோம். ஸோ வாங்க நம்ம அடுத்து போகலாம்.